தொடர்பு எல்லாம் ரொம்ப பெரிய இடமா இருக்கும் சசிகலாட்ட நிறைய கோடிகள் வாங்கிட்டான் சீமானண்ணன் கூட வாங்கிட்டான் ஏன்னா அண்ணன் ஒரு பத்தாயிரம் கோடி இருக்குல்ல சீமானண்ணனே சொல்லுவார் மானுட சமுத்திரம் நான் இருக்கு அப்படிங்கிற பாரதிதாசனுடைய பரம்பரை தான் நாம் நாம் யார் பக்கம் நிக்கிறோம் யார் பக்கம் நின்று பேசுகிறோம் யாருக்காக நம் உயிரை வீரம் மிகச்சிறந்த இடதுசாரிவாதி தான் தமிழ் தேசியவாதியாக இருப்பான் சீமான் அண்ணன் கம்யூனிஸ்ட் இந்த நிலத்தில் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அண்ணனின் குரல் முதலாவதாக வரும் என்று நான் நம்புகிறேன் தலித் சினிமா அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வார்த்தை தான் எனக்கு அது மேலெலாம் நம்பிக்கை கிடையாது சமத்துவத்தை மனிதநேயத்தை பேசக்கூடிய சிறந்த சினிமாக்கள் எல்லாமே வந்து தலித் சினிமா தான் நந்தன் வந்து அந்த படம் பார்த்துட்டு சீமானனோடு சேர்ந்து தான் பார்த்தேன் அந்த படம் முடிந்த தருணத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சரவணனை விடவும் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா திரையில் சரவணன் ஜெயிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து இயற்கையை பிரார்த்தித்து கொண்டிருக்கிற அவனுடைய ஒரு நண்பன் நான் நானும் சரவணனும் ஒன்றா விகடனில் ஒர்க் பண்ணோம் இப்போ கிராமங்களில் இருந்து நகரத்துக்கு வர்றவங்க வந்து ரெண்டு கேட்டகரியாக சொல்லலாம் ஒன்று வந்து இந்த நகரத்தை அழுக்காக்குபவர்கள் இன்னொன்று இந்த நகரத்தால் அழுக்காக்குபவர்கள் அப்படி நான்லாம் இந்த ரெண்டு கேட்டகிரிலேயும் வருவேன் ஆனால் சரவணன் வந்து மூணாவதாக ஒரு கேட்டகரி தன்னுடைய நிலத்தை இந்த நகரத்திற்கு பெயர்த்து கொண்டு வந்து இந்த நகரத்தை சுத்தமாக்குபவன் அப்படியான ஒரு ஆளுதான் சரவணன் எப்போவுமே சரவணன் வந்து அந்த மண் மனம் மாறாமல் ஒரு தஞ்சாவூர் காரணாக தான் நான் அவனை பார்ப்பேன் ஒரு ஒரு நிலத்திற்கும் சில பிரத்யேக குணங்கள் இருக்குது அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி தனது மண்ணின் மனத்தை இன்னமும் தன்னோடு எடுத்து வந்து கொண்டிருப்பவன் தான் சரவணன் சரவணன் பற்றி எப்போவுமே அவனோட ஸ்பெஷல் என்னன்னா ஃபோன் எடுக்காத மாதிரி இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு பத்திரிக்கையில் வேலை பார்த்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சரவணன் வந்து ஒரு புதிராகவே இருப்பான் சரவணனை சுற்றி எப்போவுமே கிசுகிசுகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அது வந்து சரவணன் ஏன்னா சரவணனுடைய தொடர்பு எல்லாம் ரொம்ப பெரிய இடமா இருக்கும் சசிகலாட்ட நிறைய கோடிகள் வாங்கிட்டான் சீமான அண்ணன்ட்ட கூட வாங்கிட்டான் ஏன்னா அண்ணன்ட்ட ஒரு பத்தாயிரம் கோடி இருக்குல்ல ஆ அடித்து விட வேண்டியதானே அப்படி வந்து அவனை பற்றி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்போ ஃபோன் பண்ணி ஒவ்வொரு தடவையும் என்ன சரவணன் எப்படி இருக்க செட்டில் ஆயிட்டியா அப்படின்னு கேட்டால் அதே டீ கடையில் அதே இதோடு இருந்துக்கிட்டே இருப்பான் ஏ எங்கடா வாங்கின காசெல்லாம் எங்கடா வச்ச அப்படின்னா ஏனே நான் வாங்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்ன அப்படிமா உண்மையிலேயே அவ்வளவு தொடர்புகள் இருந்தாலும் இன்னமும் தன்னுடைய தனித்தன்மையும் நேர்மையும் மாறாத ஒரு பத்திரிகைக்காரன் எந்த இடத்துலையும் சமரசமற்று நட்பிற்காகவும் அன்புக்காகவும் மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு ஆத்மா தான் சரவணன் அப்படி அவன் திரையிலும் அதே நேர்மையோடு ஜொலித்த ஒரு இடம்தான் இந்த நந்தன் ஏன்னா ஒரு ஈக்குவலிட்டிய பேசுறதுங்கிறது வந்து சாதாரணமா பேசுறதுங்கிறது ஒண்ணு அதை கலையாக மாற்றுவதுங்கிறது ஒண்ணு ஏன்னா கலையாக மாற்றும் போது ஒரு சமத்துவத்தை பேசும்போது நாம சரியான அரசியலை பேசணும் ஒண்ணு யார் பக்கம் நின்று பேசணுங்கிறது ரெண்டாவது இது ரொம்ப முக்கியமான விஷயம் அது ஸ்கிரீன்ல இன்னும் சொல்லப்போனா சில உண்மைகளையும் தாண்டி நாம கலையில் யாருக்கு நேர்மையாக நிற்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு இனத்தின் பெருமைங்கிறது என்னன்னா குணம்தான் என்னை பொறுத்தவரைக்கும் இனத்துக்குன்னு ஒரு தனி பெருமைகள்லாம் எதுவுமே கிடையாது சீமானன்னு சொல்வார் மானுட சமுத்திரம் நான் என்று கூ அப்படிங்கிற பாரதிதாசனுடைய பரம்பரை தான் நாம வீரம் அது மன்னாங்கட்டி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது மனித நேயத்தை யார் ஒருவன் தன் ஈரம் காய் மறை உடல் வந்து சிதையில் போக மறைக்கும் வச்சிருக்கானா அவன் தான் வீரன் அவன் மட்டும்தான் உண்மையான நாலு பேர் அடிக்கிறதோ கொள்றதோ இஸ்ரேல்கிட்ட இருக்கிறது வீரமா தான் கேள்வி நீங்க ஹாலிவுட் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த படம் முழுவதும் ஏராளமான கொலைகள் நடக்கும் ஏராளமான பேர் செத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த படத்தின் முடிவுல இரண்டு அமெரிக்கர்கள் காப்பாற்றப்படுவாங்க அதுதான் ஹீரோயிசமாக இருக்கும் அதுதான் வீரமா இல்லை நாம் யார் பக்கம் நிற்கிறோம் யார் பக்கம் நின்று பேசுகிறோம் யாருக்காக நம் உயிரை விடுகிறோங்கிறதா முக்கியமான வீரம் அதனால தான் பிரபாகரனின் வீரம் தலை சிறந்த வீரமாக இருக்கும் அதனால இனம் என்பது குணத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவது தாடி வைத்திருக்கும் வள்ளுவரும் எங்கோ ஜெர்மனியில் பிறந்த மார்க்ஸும் ஒரே தான் ரெண்டு பேரும் ஒரே தான் பிறப்பக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தான் மார்க்ஸும் சொன்னார் அதே தான் வள்ளுவரும் சொன்னார் இடதுசாரி தத்துவம் தமிழ் தேசிய தத்துவம் வெவ்வேறு அல்ல வெவ்வேறு அல்ல இன்னும் சொல்ல போனால் மிகச்சிறந்த இடதுசாரிவாதி தான் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக இருப்பான் அடிப்படையில் சீமான் அண்ணன் கம்யூனிஸ்ட் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் இந்த நிலத்தில் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அண்ணன் குரல் முதலாவதாக வரும் என்று நான் நம்புகிறேன் ஜெயகாந்தன் ஒரு முறை சொல்லும்போது கம்யூனிசம் வேறு கம்யூனிஸ்டுகள் வேறு அப்படின்னாரு நக்கலா சொன்னார் அவரு அப்ப வந்து பார்ப்பனிய வேறு பார்ப்பனர்கள் வேறா அப்படின்னு கேட்டார் அப்படி அல்ல என்னன்னா மனிதர்கள் வேறு தத்துவம் வேறு தான் ஒரு தத்துவம் நிற்க வேண்டும் அது மட்டும்தான் முக்கியம் மனிதர்கள் நிற்க மாட்டார்கள் மனிதர்கள் நிற்க மாட்டார்கள் மனிதர்கள் நிறம் மாறிக்கொண்டே இருப்பார்கள் ஆனால் ஒரு தத்துவம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும் நீங்க இந்தியா வந்து வேதம் பௌத்தம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம்தான் இந்தியாவை இயக்கிக் கொண்டிருப்பது பௌத்தம் வந்து வெவ்வேறு விதமாக வெவ்வேறு மொழிகளில் குறிக்கப்படலாம் ஆனால் நான் பௌத்தம் என்று சொல்வது சமத்துவத்தை சொல்கிறேன் வேதமும் பௌத்தமும் தான் இந்தியாவை இயக்கிக் கொண்டிருக்கிறது அது ரெண்டும் ஒன்றாக இருக்கும் மனிதர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள் அப்படி மனிதர்கள் என்ன வேணாலும் ஆகலாம் ஆனால் சமத்துவத்தை கையில் தூக்கி நிறுத்தும் எந்த தத்துவமாக இருந்தாலும் அதுதான் முக்கியமாக இருக்கிறது அப்படித்தான் தமிழ் தேசியத்தையும் நான் பார்க்கிறேன் அதை தூக்கிப் பிடித்து கொண்டிருக்கிற சீமானண்ணையும் பார்க்கிறேன் அது வந்து சமத்துவம்தான் உரிமைக்காக குரல் கொடுப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை யாரெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறோ அவர்களுக்காக நிற்பது மட்டும்தான் வேலை அப்படி இம்மியும் பிசகாமல் நந்தன் சமத்துவத்தின் பக்கம் நிற்கிறது அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் தலித் சினிமா அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வார்த்தை தான் எனக்கு அது மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது சமத்துவத்தை மனிதநேயத்தை பேசக்கூடிய ஆகச்சிறந்த சினிமாக்கள் எல்லாமே வந்து தலித் சினிமா தான் அப்படி நந்தன் வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதநேய படைப்பாக உருவாயிருக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்த ரெண்டு விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியமாக பார்த்தது ஒன்று வந்து சரவணன் வந்து திரைத்துறைக்கு வந்துட்ட பிறகு ரைட்டர்ஸோட பெரிய பிரச்சனை என்னன்னா அது ஜேர்னலிஸ்ட்டு ரைட்டர்ஸோட மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம அந்த ரைட்டர் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கரை தின்றுவோம் அது பெரிய சிக்கல் சினிமாங்கிறது ஒரு கலை அது ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள சரியா திரை மொழியில சொல்லணும் ஆனால் அந்த எழுத்தாளன் வந்து அதை கெடுத்து குட்டிச்சேராகிடுவான் எப்பவுமே அது முன்னாடி முன்னாடி வந்துடணும் அது ரைட்டரோட பெரிய அதனாலதான் தான் மிகச்சிறந்த ரைட்டர்கள் நிறைய பேரால் சினிமாவில் வந்து ஜெயிக்கவே முடியாமல் போனது இப்போ நானுமே அது அப்படி வந்து ஒரு ரைட்டர் அறந்து வந்ததுனால அந்த ரைட்டருக்கும் அந்த ஃபிலிம் மேக்கருக்கும் நடக்கிற பிரச்சனையை தொடர்ந்து நம்ம சமாளிச்சுட்டே இருக்கணும் அது ரொம்ப கஷ்டம் அதில் நம்ம நிறைய மிஸ் ஆயிடுவோம் அப்படி வந்து சரவணனுடைய முதல் இரண்டு படங்கள்லேயும் அந்த பிரச்சனை இருந்தது அந்த போராட்டம் இருந்தது என்னுடைய படங்கள்லேயும் அது இருக்கும் அதை எங்கேயாவது ஃபுல்ஃபில் பண்ணி கரெக்டான ஃபிலிம் மேக்கராக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த படத்தில் சரவணன் வந்து முதல் இரண்டு படங்களை தாண்டி இந்த படத்தில் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கராகவே ஜெயிச்சிட்டான் அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் கரெக்டாக திரைமொழியில் எதை சொல்வது எதையெல்லாம் சொல்லாமல் விடுவது அப்படிங்கிறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக அவன் ஜெயிச்சிருக்கான் ரெண்டாவது சசி சார் இப்போது சசிசாரை வச்சு நான் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த படம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நான் சரவணனுக்கு தான் ஃபோன் பண்ணேன் டேய் எப்பட்றா சொல்கிறத கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா பொதுவாக நம்ம பர்சனலாக பழகிறது வேற பட் ஒரு நடிகராக ஒரு இயக்குனராக ஒரு கலையை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு தொழிலில் இருக்கிறதுங்கிறது வேற அப்போது ஸ்பாட்டுக்கு போகும்போது அந்த கிளாரிட்டி இருக்கணும் நம்ம சொல்றது அவங்க புரிஞ்சுக்கணும் அவங்க சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி வந்து சரவணண்டை நான் கேட்டேன் எப்படிரா சைசார வச்சு பண்றேன் அவர் கரெக்டாக அண்ணே நீங்க என்ன சொன்னாலும் அதுக்கு மேலே தான் அவர் பண்ணுவார்னே அவர் நீங்க நந்தன் பாருங்க ஒரு தடவை அப்படின்னா அப்போது நந்தன் பார்க்கும்போது அவன் சொன்னது நூறு சதவீதம் உண்மைன்னு தெரிஞ்சுது ஏன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன இருந்ததுன்னா சைசார் முப்பது படம் பண்ணிட்டார் முப்பது படத்துக்கு மேலே பண்ணிட்டாரு அவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு மக்கள் திரள் இருக்கு அவர் படம் பார்த்து அவருடைய முகத்தை வந்து பழகிட்டாங்க ஜனங்க அப்போ நான் எல்லாம் எப்பவுமே எழுதும் போதே என்ன பண்ணோம்னா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அதுல எப்படி காட்டுறது வேறையா எப்படி காட்டுறது அந்த லைஃப்ல இருந்து எப்படி எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிற அப்போ அது வந்து நம்மளால மட்டும் இல்ல அந்த ஆர்டிஸ்டும் அதுக்கு கோஆபரேட் பண்ணணும் அப்ப எப்படி மாத்துது ஏன்னா சரி அவருக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கு அவர் ஸ்கிரீன்ல வந்து ஒரு சீன்ல டவுன் ஆயிட்டாலும் அடுத்த சீன்ல நாலு பேர் அடிச்சிடுவாரு அப்படின்னு ஜனங்க நம்புவாங்க அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கு அவருக்கு ஸோ அந்த இடத்துல இருந்து அவரை எப்படி நம்ம கொஞ்சம் மாத்தறது அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு பெரிய அது ஒரு எப்படி பண்ண போறோம் அப்படின்னு ஒன்று இருந்தது ஆனா நந்தன் பார்த்த பிறகு என்னடா இப்படி பண்ணிட்டான் இவன் இப்படி மாத்திட்டான் அவரை அவரும் இப்படி வந்து மாறி நிக்கிறாரு இதுக்கு அப்படின்னு எனக்கு நான் ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டேன் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த படத்துல வந்து அவ்வளவு டெடிகேட்டா நடிச்சிருந்தாரு ஒரு காட்சியில வந்து நிறுவனமாக படித்து அடிவாங்க இடத்துல வந்து அவர் நிறுவனமாக வந்த அந்த காட்சியில வந்து கலை தன் முழுமையை அடைஞ்சிருச்சு அது வந்து அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அந்த அர்ப்பணிப்பு வந்து ரொம்ப ஒரு அது அது வந்து நம்ம சினிமாவை எவ்வளவு நேசிக்கிறோம் ஒரு கலையை எவ்வளவு நேசிக்கிறோம் மக்களை எவ்வளவு நேசிக்கிறது தான் அது இன்னும் சொல்லப்போனா இந்த படம் வியாபாரமாக எப்படி இருந்தது எந்த இடத்துக்கு போணுச்சு அப்படியான கேள்விகள்லாம் வந்துட்டு ஒண்ணுமே கிடையாது அது அல்ல இந்த படத்தோடைய நோக்கம் இந்த படம் பார்த்த உடனே நான் தான் சொன்னேன் சரவணன்ட்டையும் அதான் சொன்னேன் சரி சட்டையும் சொன்னேன் இது வந்து தேட்டரிக்கெல்லாம் என்ன பண்ணும் எப்படி போகுங்கிற மாதிரி ஜட்ஜிமெண்ட்டுக்குள்ளேயே போக வேண்டாம் அது இல்ல இந்த படம் அதை வைத்து இந்த படத்தை வந்து எடை போடக்கூடாது அப்படி நம்ம வந்து எதையுமே பார்க்கக்கூடிய இந்த மாதிரி படங்கள் வந்து தான் நினைத்த எண்ணத்திற்கு எவ்வளோ நேர்மையா இருக்கு நான் வந்து ஒரே ஒரு தான் எப்போவுமே நான் சொல்லுவேன் ஒரு சினிமா ஒரு கவிதை ஒரு எழுத்து ஒரு கதை ஒரு உரையாடல் ஒரே ஒரு இதயத்தை மாத்திடுச்சுன்னா போதும் அது வந்து ஜெயிச்சிருச்சு ஒரே ஒரு இதயம் ஒரு ஹார்ட்டை வந்து அது தொட்டுருச்சுன்னா போதும் எங்கேயோ இங்கிலாந்தில் பிறந்த பிறந்த அமெரிக்காவில் வந்து வளர்ந்த சார்லி சாப்ளின் பசியை பற்றி அவ்வளவு டீப்பாக ஒரு சைலண்ட் ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு உரையாடல் கிடையாது பசியை பற்றி பேசக்கூடிய படம் தி கிரேட் டிக்டேட்டர்னு சர்வாதிகாரத்தை எதிர்த்து ஹிட்லர் உயிரோடு இருக்கும்போது ஒரு படம் எடுக்கிறோம் அந்த படம் வந்து நமக்கு கண்ணீரை வர கோபத்தை வர எங்கேயோ இருக்கிற இத்தனை வருஷம் கழிச்சு நான் அந்த படத்தை பார்த்துட்டு நான் வந்து கோபப்படுறேன் கலையோட வெற்றி என்ன இருக்க முடியும் கிடையாது தோழர்களே அம்பேத்கர் வந்து ஒரு தான் சொன்னாரு அரசியல் அதிகாரம் என்பது ரொம்ப முக்கியம் அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது அதைத்தான் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் ஆனால் அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் நம்முடைய சீர்திருத்தத்தை மனிதர்களின் இதயத்திலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னாரு ஏன்னா மனிதர்களின் இதயத்தை மாற்றுவதுதான் நம்முடைய மிக முக்கியமான பணியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதனால தான் எந்த ஒரு போராளி இயக்கமாக இருந்தாலும் அதில் கலைக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் விடுதலை புலிகள் உட்பட கலைக்கு மிகப்பெரிய பங்களிப்பை அவர்கள் தருவார்கள் கலைக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பேஸை கொடுப்பாங்க சீமானனுக்கு நல்லா தெரியும் அவரும் கலையை ஆயுதமாக வைத்து இந்த இடத்துக்கு வந்தவர் தான் ஸோ ஒரு இதயத்தை சீர்படுத்துவது மட்டும்தான் நம்முடைய நோக்கம் இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் சத்தியல் சார் இந்த படத்துல வந்து ஒரு ஆர்டிஸ்டா தான் வந்தவொடனே சொன்னேன் ஒரு ஆர்டிஸ்டா வந்து அவர் ஒரு முழுமையை அடைஞ்சிட்டார் இந்த படத்துல அவ்வளவு சிறப்பான ஒரு நடிப்பு நான் தொடர்ந்து பாலாஜி சாரோட டிராவல் பண்ணிட்டு ஆள் அவர் வந்து ஒரு நடிகராக இப்படியான ஒரு இடத்தை அவனுடைய முழு பரிணாமத்தையும் வந்து நந்தனில் காட்டினது சரவணனுடைய வெற்றி அது வந்து அவருடைய வெற்றியும் கூட ஸோ இப்படியான ஒரு அழகான ஒரு டீமை வச்சுட்டு ஒரு இதயத்திலிருந்து நாம் சீர்திருத்தத்தை தொடங்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆணித்தரமான விஷயத்தை நந்தன் மூலமாக செய்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றி நந்தன் நீ என்ன நோக்கத்திற்காக எடுத்தியோ அந்த வெற்றியை முழுமையாக அடைந்து விட்டது நன்றி தோழர்களே வணக்கம்